இறையேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. ஏறக்குறைய 16-15 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னோடு பயின்ற நண்பர்கள் லோயோலா கல்லூரியிலே நான் படித்து கொண்டிருக்கின்ற பொழுது, அப்பொழுது ஒரு என்னுடைய நண்பர்களில் ஒரு சிலர், ஏறக்குறைய 8 நபர்கள் பார்வை இல்லாமல், ஆனால் இறைவன் கொடுத்த திறமையினால் அங்கு படிக்க வந்தவர்கள். அவர்களை பார்க்கின்ற பொழுது கண்டு வியந்திருக்கிறேன். பல முறை அவர்களை பார்த்து எப்படி இவர்களால் மட்டும் இப்படியெல்லாம் முடிகிறது என்று பல முறை நான் அவர்களை கண்டு வியந்து ஆழ்ந்த சிந்தனையில் கூட சென்றிருக்கிறேன். அவங்களுடைய திறமெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அவர்களுடைய நடக்கின்ற அந்த அடிகள், அவர்கள் ஒரு ஒரு இடத்திற்கு வைக்கின்ற அந்த ஞாபகத்தின் வழியாக அவர்கள் செல்லுகின்ற அந்த பாதைகள் என்று பல வகையிலே அவர்களுடைய கணக்கு எங்கும் தவறியதில்லை என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். இப்படி இருக்கின்ற பொழுது நான் நிறைய தடவை அவங்கக்கிட்ட நிறைய பேசணும், நிறைய பழகணும், அவங்களோட பேசிக்கிட்டு எப்படி இப்படியெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, கண்ணு தெரிஞ்ச நாங்களே வந்து நிறைய வாட்டி தவறி விழுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது, எப்படி உங்களால் மட்டும் இப்படி முடியுது என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் பல முறையில் ஒரு முறை அவர்களுடைய கேட்டு ஆர்வத்தோடு நிறைய முறை அவர்களோடு பயணித்திருக்கிறேன். கூடவே அவங்க கூட போயிருக்கிறேன், அவங்க கூட வந்திருக்கிறேன். அவங்க எப்படி அந்த கையில் வைத்திருக்கின்ற அந்த குச்சியின் வழியாக எப்படி தட்டிட்டு போகிறாங்க, எப்படி அது அவர்களுடைய வாழ்க்கையிலே அதை முழுமையாக துணையாக மாற்றிக்கொள்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது வியந்து இருக்கிறேன். அப்பொழுது ஒரு நாள் அவங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கும் பொழுது நான் கேட்டேன், எப்படி உங்களால் மட்டும் இப்படியெல்லாம் செய்ய முடியுது, எப்படி அப்படின்னு நான் கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை, இறைவன் எங்களுக்கு பார்வை கொடுக்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் இந்த உலகத்தை கொடுத்திருக்கிறார். அதாவது அவங்க சாதாரணமாக சொன்னது, எங்கள் இறைவன் வேணா எனக்கு பார்வை இல்லாமல் கொடுத்துருக்கலாம், பார்வை இல்லாமல் என்னை படைச்சிருக்கலாம், ஆனால் இந்த உலகத்தை எனக்கு அழகாக கொடுத்திருக்கிறார், என்னுடைய உடலை அழகாக கொடுத்திருக்கிறார். இதன் வழியாக நான் இன்னும் பல திறமைகளை செய்வேன், பல சாதனைகளை படைப்பேன் என்று சொன்னிய அந்த வார்த்தையை கேட்ட உடனே உண்மையாக என் உடலே மெய் சிலர்த்து போனது. அந்த தைரியமான வார்த்தைகள் அவர்களை முழுமையாக எப்படி உருவாக்கி இருக்கிறது என்று நான் ரசித்து பார்த்தேன். அதில் மிக மிக குறிப்பாக அவர்களுடைய உடலையும் அவர்களையும் உண்மையாக நேசித்தார். இதே வழியிலே நான் ஏறக்குறைய ஒரு ஆண்டு ஆன்மீகத்திலே படித்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த ஆன்மீக வளர்ச்சியிலே நான் பங்குக்கு சென்றது உண்டு. அங்கு பாகாயம் என்ற ஒரு பங்கிலே நான் நிறைய இளையோரிடம் கேட்டது, உன்னை நீ எவ்வளோ அன்பு செய்கிற அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். நிறைய பேர் கை தூக்குனாங்க. ஏறக்குறைய 50, 30, 70, ஏதோ 2-3 பேர் 90%. ஆனால் யாரிடமும் 100% என்று சொல்லவே இல்லை. இதை எதற்காக நான் ஒப்பிட விரும்புகிறேன், எதற்காக இதை ஓட்டி காட்ட விரும்புகிறேன், எதற்காக இந்த நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்றால், இன்னைக்கு கட்டளை இறைவன் இதுதான் கொடுக்கிறார். உன்னை நீ நேசிப்பது போல அடுத்தவரையும் நேசித்து வாழ். அந்த பார்வையற்ற அந்த நண்பர், என்னுடைய அருமையான நண்பர், அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் எவ்வளவு உலகத்தை அழகாக நேசித்திருக்கிறார், எவ்வளவு அழகா என்னுடைய பார்வை இல்லைன்னா கூட கடவுள் என்னை இப்படி படைச்சிருக்கிறாருன்னு திருப்தியா இருக்கிறார். திருப்தி என்று முழுமையான திருப்தி, இதில் நான் சாதனை படைப்பேன் என்று அவர்களுடைய அந்த வைராக்கிய வார்த்தைகள் எல்லாம் என்னை ஆட்டி போட்டது. அதே போல இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்லுகிறது, உன்னை நீ நேசிப்பது போல உன்னை நீ நேசிக்கிறாயா? இதுதான் கேள்வி. இன்னைக்கு நம்ம இன்றைய நாட்களிலே, இன்றைய காலகட்டத்திலே நம்ம நேசிப்பது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம கிட்டேயே நம்ம ஆயிரம் குறைய பார்க்குறோம். ஏன் நான் கலரா இல்லை, கருப்பா இருக்கிறேன், உயரமா இல்லை, குட்டையா இருக்கிறேன், என்னுடைய பார்வை சரியில்லை, என்னுடைய முகம் சரியில்லை, என்னுடைய முகத்திலே இந்த இதையெல்லாம் குறைவாக இருக்கிறது, நான் உடல் ரொம்ப குண்டா இருக்கிறேன், ரொம்ப கவலைப்படுகிறோம், ரொம்ப குறையாக பேசுகிறோம், என்னுடைய வளர்ச்சி இல்லை, சரியான அறிவு இல்லை, குறையாக இருக்கிறேன் என்று பல குறைகளை எடுத்துக்கொண்டு என்னை நானே அன்பு செய்வதற்கு தடையாக இருக்கிறேன். என்னை நானே அன்பு செய்வதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு நான் முழுமையாக விரும்புவதில்லை. பிறகு இறைவனுடைய கட்டளையை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? உன்னை நீ நேசிப்பது போல அடுத்தவரை நேசி. நான் என்னையே நேசிக்க மாட்டேன், என்னையே நான் புரிஞ்சுக்க மாட்டேன், என்னையே நான் விரும்ப மாட்டேன், என்னையே நான் உண்மையாக அன்பு செய்து வாழ மாட்டேன், அடுத்தவரை எப்படி நான் அன்பு செய்ய முடியும்? இதுதான் கேள்வி. இதை யோசித்து பார்த்திருக்கிறோமா? உன்னை நீ அன்பு செய்வது போல இறைவனோடு அழகாக சொல்லியிருக்கிறார், உன்னை நீ அன்பு செய்வது போல அடுத்தவரையும் அன்பு செய். ஏன் அடுத்தவரை நாம் குறையோடு பார்க்கிறோம்? ஏன் அவர்களை குறையோடு நாம் பேசுகிறோம்? ஏன் அவர்களை குறைவாக மட்டுமே நாம் நினைக்கிறோம் என்றால், நான் என்னையே உண்மையா அன்பு செய்யல, என்கிட்ட இருக்கிற குறையெல்லாம் நான் அன்பு செய்து நான் அதை ஏற்றுக்கொண்டு நான் இவ்வாறாக தான் இருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டு வாழ்கின்ற பொழுது அடுத்தவருடைய குறைகளை பார்க்காமல் நிறைவோடு அவர்களை அன்பு செய்து வாழ்வேன் என்பதை அழகாக நற்செய்தி வாசகம் எனக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே பிரியமானவர்களே, இறைவனை நேசி என்று முதல் கட்டளையானது, இறைவனை நேசி என்று முதல் கட்டளையானது கொடுக்கப்படுகிறது. அது உண்மையாக நம்ம எப்படியானா நேசிச்சிருவோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய கஷ்ட காலங்களில், சோதனை காலங்களில், கண்ணீர் கவலை என்று வருகின்ற பொழுது இந்த இறைவனிடம் சரணாகதியாக முழங்கால் படியிட்டு நீதான் எல்லாம் என்று நேசித்து அவர்களிடம் மன்றாடி அவர்களிடம் ஜெபிக்கின்ற பொழுது, அவருடைய கருணை பெறுகின்ற பொழுது நாம் நேசித்து வாழ்ந்து விடுவோம். ஆனால் உங்களையும் என்னையும் நான் நேசிக்கிறேனா? என்னை நான் முழுமையாக புரிந்து கொள்கிறேனா? என்னுடைய குறைகளெல்லாம் நான் நிறைவாக மாற்ற முடியுமா என்றால் உண்மையாக உங்களை நீங்கள் நேசிக்க முடியும். இல்லைன்னா முடியாது. நான் எப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டு, என்ன ஏற்றுக்கிட்டு, என்னுடைய குறைகளெல்லாம் நான் புரிஞ்சு கொண்டு வாழ்ந்து கொள்ளுகிறேனோ, எப்பொழுது என்னுடைய குறைகளெல்லாம் ஏற்றுக்கொண்டு இதன் வழியாக இறைவன் பல பண்புகளை, பல நன்மைகளை செய்ய விரும்புகிறார் என்பதை நான் அறிந்து கொள்கிறேனோ, அப்பொழுது அடுத்தவரையும் பார்க்கின்ற பொழுதெல்லாம் யாரெல்லாம் எப்படியெல்லாம் நான் பார்க்கிறேனோ அவர்களை அப்படியெல்லாம் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்வதற்கு அதுவே அடித்தளமாக மாறுகிறது. எனவே பிரியமானவர்களே, நாம் நம்மை புரிந்து கொண்டு நம்மை அன்பு செய்து கொண்டு நம்மளுடைய குறை நிறைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற பொழுது அடுத்தவரை நான் உண்மையாக அன்பு செய்வதற்கு அதுவே பாலமாக அமைகிறது, அதுவே இணைப்பாக அமைகிறது. எனவே இறைவன் இதுதான் சொல்கிறார், உன்னை நீ அன்பு செய், உன்னை போல அடுத்தவரையும் நீ அன்பு செய்.